சாதாரண மெழுகுவர்த்தியை வைத்து உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு மிக முக்கியமான பாடத்தை இன்று நான் உங்களுக்கு கற்றுத் தருகிறேன். சில வருஷங்களுக்கு முன் நம் வீடுகளில் வெளிச்சம் இல்லை என்றால் நாம் முதலில் தேடுவது மெழுகுவர்த்தி தான். ஒரு மெழுகுவர்த்தி வெளிச்சம் கொடுக்கும்போது அது மெதுவாக உருகி மற்றவர்கள் இருட்டில் எளிதாக பார்க்க உதவுகிறது. ஆனால் அது எரிகிற போது பதிலுக்கு எதையும் எதிர்பார்ப்பதில்லை. மற்றவர்களை குறை கூறுவதும் இல்லை. அது எதுவும் மிச்சமில்லாத வரை எரிந்து கொண்டே இருக்கும். ஆனால் யாரும் மெழுகுவர்த்தி தன்னை உருக்கிச் செய்யும் தியாகத்தை கவனிப்பதில்லை. அதன் வெளிச்சத்தை மட்டுமே பார்க்கிறார்கள். அதுபோல் வாழ்க்கையிலும் நம் பெற்றோர்கள் நாம் நன்றாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக எதையும் எதிர்பார்க்காமல் தங்கள் சந்தோஷத்தை தியாகம் செய்கிறார்கள். எப்படி ஒரு மெழுகுவர்த்தி தன்னை தியாகம் செய்வதன் மூலம் இருண்ட அறையை பிரகாசமாக்குகிறது, அதே போல் நம் பெற்றோர்களும் நம்முடைய மகிழ்ச்சிக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் அவர்களின் தியாகங்களை நாம் உணரும் போது அது தாமதமாகி விடுகிறது. அதனால் வெளிச்சம் மங்குவதற்கு முன் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்பவர்களை இன்றே நாம் பாராட்டி நம் அன்பை வெளிப்படுத்துவோம். ஏனென்றால் வாழ்க்கையில் சில வெளிச்சங்கள் எப்போதும் இருக்காது.